கந்தனுக்கு, அப்பனுக்கு, அப்பனுக்கு, அப்பனுக்கு. ஹரஹர முருகையா, சத்தம், சத்தம், சத்தம். முருகையா, உனக்கு வணங்கி, நான் வணங்கி, நான் வணங்கி, நான் வணங்கி. முருகையா, நான் காண்பதுண்டா, காண்பதுண்டா.
சாமியே. மாலை பொழுதினிலே கந்தவேலா, உந்தன் சேவற்கொடி தோன்றுதையா கந்தவேலா. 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 நீலமான வெயிலிலே கந்தவேலா, உந்தன் நீலமயில் ஆடுதையா கந்தவேலா. மாலை பொழுதினிலே கந்தவேலா, மாலை பொழுதினிலே கந்தவேலா, சேவற்கொடி தோன்றுதையா கந்தவேலா.
வேல் முருகனுக்கு, ஆண்டவனுக்கு, பவானி தெய்வத்திற்கு, சாமியே, சாமியே, ஆனந்த பஜனை பிரியனே, மூர்த்தியே, தெய்வமே, பிரியனே, அபிஷேகனே, பகவானே, வந்தருள வேண்டும் பகவானே, சாமியே, கற்பூர ஜோதியே, ஜோதியே, வரதனே, தெய்வமே, அபிஷேக பிரியனே, அபிஷேக பிரியனே, அலங்கார பிரியனே, சுவாமியே, சுவாமியே, சுவாமியே. ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ நமோ.
ஐயப்ப தேவ, ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ ஐயப்ப தேவ, ஓம் நமோ.
கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டு அதிகபட்சமும் 48 நாள் தான், அதிகபட்சமும் 48 நாள் தான். இந்த மாதிரி விரதம் இருந்து போனீங்கன்னா நீங்க கேட்கறதை கொடுக்கறதுக்காகவே மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்வாங்க. மற்ற தெய்வங்கள் கொடுப்பாங்க, யாரும் கொடுக்காதெல்லாம் இல்லை. கேட்கறதுக்கு முன்னாலேயே கொடுக்கக்கூடிய கலியுக வரதன் நம்ம சுவாமி ஐயப்பன். அப்படிங்கிற சாமி கிட்ட நாம போய் பார்க்கணும்னா 48 நாள் தயவு செஞ்சு மாலை போடுங்க. எந்த அளவுக்கு நீங்க சரணம் சத்தம் போட்டு சொல்றீங்களோ உங்களுடைய உடம்புல இருக்கிற கெட்டது ஃபுல்லா வெளியில போயிடும். நம்ம உடம்புல இருக்கிற கெட்டதெல்லாம் வெளியில போய் அங்க நடந்து போகும்போது அந்த இயற்கையான சூழல்ல அந்த பெரிய பாதையில போனீங்கன்னா தான் தெரியும், சின்ன பாதையில ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் அந்த காத்தை சுவாசிக்கிற பொழுது நம்ம கிட்ட இருக்கிற கெட்டதெல்லாம் விலகி நல்லதை நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு வந்துட்டோம்னா தான் அடுத்த 360 நாளும் 320 நாள் தான் நம்ம மாலை போடணும். 340 நாள் நம்ம அந்த உடம்புல இருக்கணும். மறுபடியும் எனர்ஜி ஏற்றுறதுக்கு மறுபடியும் அங்கே போகணும். அதனால எந்த அளவுக்கு நீங்க சத்தம் போட்டு கூப்பிடுறீங்களோ, இங்க யாரும் ஜேசுதாசோ எஸ்பி பாலசுப்ரமணியெல்லாம் கிடையாது. அவன் சிரிச்சாலும் சரி, இவங்க சிரிச்சாலும் சரி, கவலையே படாதீங்க. மாலைக்கு அப்புறமா முழுக்க முழுக்க நம்ம ஐயப்பனா மாறிடுறோம். இப்ப நம்ம போட்டிருக்கிற கோலத்துக்கு பிரம்மச்சரிய கோலம். அதனால யாரு சிரிக்கிறாங்க, அவன் என்னை பார்த்து சிரிக்கிறான் சாமி, நான் சொல்லும் போது ஒரு வார்த்தை தப்பா சொல்லிட்டேன், ஐயப்பன்றதுக்கு ஐயா அப்படின்ட்டேன், டேன்றதுக்கு டெட்டேன்ட்டேன், ஒன்றும் தப்பு இல்லை. யாரும் உன்னை பார்த்து சிரிக்கிறவன் சிரிக்கட்டும், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அதனால உங்களால எவ்வளவுக்கு எவ்வளவு பாட முடியுதோ தயவு செஞ்சு பாடுங்க. முடிஞ்ச சத்தம் போட்டு பாடுங்க. சாமி பாடுங்க.
கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை கன்னிமூல கணபதிய வேண்டிக்கிட்டு கார்த்திகை தேதி மாலையிட்டோம். ஐயப்பா ஐயப்பா என்று சொல்லி நாங்கள் 6 வாரம் தானே நோன்பும் இருந்தோம். எங்க குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
யாருமே இல்லை,
நாங்க இருமுடிய சுமந்துக்கிட்டே வந்தோம் ஐயா.
எங்க குருசாமி துணை கொண்டு அவர் பாதம் வணங்கிக்கிட்டு இருமுடிய சுமந்துக்கிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க இருமுடிய சுமந்துக்கிட்டே வந்தோம் ஐயா.
அறுபடை வீடு கொண்ட கந்தனையும் வேண்டிக்கிட்டு யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா.
நாங்க யாத்திரையாய் நடந்து வந்தோம் ஐயா.
குருவாயூர் கோயில் முதல் கன்னியாகுமரி வர தரிசனமே செய்துகிட்டு வந்தோம் ஐயா.
தரிசனமே செய்துக்கிட்டே வந்தோம் ஐயா.
குருவாயூர் வர தரிசனமே செய்துகிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க தரிசனமே செய்துக்கிட்டே வந்தோம் ஐயா.
எருமேலி பேட்டை துள்ளி பாபரையும் வேண்டிக்கிட்டு பெருந்தோட்டில் பொறி போட்டு வந்தோம் ஐயா.
நாங்க பெருந்தோட்டில் பொறி போட்டு வந்தோம் ஐயா.
அழகட்டி அஞ்சல் வந்து அழுதமலை ஏறிக்கிட்டு கரிமலையின் உச்சியிலே வந்தோம் ஐயா.
நாங்க கரிமலையின் உச்சியிலே வந்தோம் ஐயா.
பம்பையிலே குளிச்சு புட்டு பாவங்களை தொலைச்சு புட்டு நீலிமலை ஏறிக்கிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க நீலிமலை ஏறிக்கிட்டே வந்தோம் ஐயா.
18ஆம் படி தாண்டி பகவானே உன்னை வேண்டி கற்பூர ஜோதிதனை கண்டோம் ஐயா.
நாங்க கற்பூர ஜோதிதனை கண்டோம் ஐயா.
மகர ஜோதியை கண்டு மனமாற சரணம் போட்டு மணிகண்டா உன் பெருமை அறிந்தோம் ஐயா.
நாங்க மணிகண்டா உன் பெருமை அறிந்தோம் ஐயா.
சாமியே சரணம் ஐயப்ப சரணம், சாமியே சரணம் சரணம் ஐயா.
சாமியே சரணம் ஐயப்பையா. சாமியே சரணம் சரணம் ஐயா.
வாங்க, இப்படி உள்ள வாங்க. வாமா. வாடா குட்டிமா, நீ வா.
ஓம் சுவாமியே, அவருக்கு அருள் செய்தவனே, ஓம் சரங்குத்தியாரே, ஓம் சரணகோச பிரியனே, ஓம் சாந்த சுரூபனே, தள்ளாடி தள்ளாடி நட நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நட நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
கார்த்திகை நல்ல நாளில் மாலையும் போட்டுக்கிட்டு,
கார்த்திகை நல்ல நாளில் மாலையும் போட்டுக்கிட்டு,
காலையிலும் மாலையிலும் சரணங்கள் சொல்லிக்கிட்டு,
காலையிலும் மாலையிலும் சரணங்கள் சொல்லிக்கிட்டு, ஐயப்போ சாமியே ஐயப்ப சரணம், சாமி சரணம்,
சாமியே ஐயப்போ, சாமி சரணம், ஐயப்ப சரணம், சரணங்கள் சொல்லிக் கொண்டே வந்தோம் ஐயா.
நாங்க சரணங்கள் சொல்லிக்கிட்டே வந்தோம் ஐயா.
இருமுடிய கட்டிக்கிட்டு இன்பமாக பாடிக்கிட்டு,
இருமுடிய கட்டிக்கிட்டு இன்பமாக பாடிக்கிட்டு,
ஈசன் மகனே உந்தன் இருப்பிடத்தை தேடிக்கிட்டு,
ஈசன் மகனே உந்தன் இருப்பிடத்தை தேடிக்கிட்டு,
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு, இருமுடி கட்டு சபரிமலைக்கு, சரணங்கள் சொல்லிக் கொண்டே வந்தோம்.
வேடிக்கையாக
சாமியே. காடு மலைகள் எல்லாம் கால்நடையா தாண்டிக்கிட்டு,
காடு மலையெல்லாம் கால்நடையா தாண்டிக்கிட்டு,
பம்பையில குளிச்சுக்கிட்டு பாவமெல்லாம் போக்கி,
பம்பையிலே குளிச்சுக்கிட்டு பாவமெல்லாம் போக்கிக்கிட்டு,
பக்தரெல்லாம் கூடி நின்று பஜனைகள் பாடிக்கொண்டு,
பக்தரெல்லாம் கூடி நின்று பஜனைகள் பாடிக்கொண்டு, ஐயப்போ சாமியே ஐயப்போ.
சாமியே ஐயப்போ சாமியே ஏறி போகும்போது
கொட்டிக்கிட்டு,
கையில குளிக்கும் போது நேரிலே பார்த்துக்கிட்டு,
கையிலே குளிக்கும் போது நேரிலே பார்த்துக்கிட்டு,
ஐயா என்று ஆர்ப்பரித்து பாடி,
ஐயப்பா சரணம் என்று ஆர்ப்பரித்து பாடிக்கிட்டு,
சாமிக்கு சரணங்கள் சொல்லிக் கொண்டே வந்தோம் ஐயா.
நாங்க சரணங்கள் சொல்லிக்கிட்டே வந்தோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நட
சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
சுவாமியே.
சாமியே. போயிட்டு பாட்டுங்களா? போயிட்டு பாட்டுங்களா? இல்லை ஸ்லோவா?
வேகமா நம்மதெல்லாம் வந்து
சாமியே, திந்தகத்தோம் ஐயப்பா திந்தகத்தோம்.
சாமியே திந்தகத்தோ ஐயப்பா.
சாமியே ஐயப்பா திந்தகத்தோம்.
சுவாமி.